இனிய நமஸ்காரங்கள். 2026 ஹாப்பி நியூ இயர். இந்த ஆண்டு என்னுடைய வாழ்க்கையில் எப்படி இருக்கும், தொழில், திருமணம் போன்ற பல்வேறு விஷயங்கள் என்னோடய லைஃப் மாறுமா, என் ராசிக்கு நல்லா இருக்குமா, ஐரோப்பாவில் இப்போ நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பொதுவான பலன்கள் அப்புறமா பார்ப்போம். பட் மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் எப்படி இருக்குது, என்னென்ன வழிபாடு, என்னென்ன தெய்வங்கள் அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. Yes, now I am going to predict from மேஷம் டு மீனராசி. மேஷ ராசி இந்த 2026 எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மேஷராசி அன்பர்களுக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான். இந்த வருஷத்தில் பெயர்ச்சிகள்னு சொன்னால் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க. பட் பெயர்ச்சிங்கிறது வாக்கிய பிரகாரம் சனி பெயர்ச்சியும், அதே மாதிரி குரு பெயர்ச்சிங்கிறது ஜூன் 1, 2, அதேமாதிரி ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த வருஷத்தினுடைய கடைசியிலையும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருந்துருக்கு. எஸ், நம்ம இப்போ குரு பெயர்ச்சியை வச்சு அதே மாதிரி இந்த வருஷம் 2026 எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எப்போவுமே சித்திரை மாதம் பஞ்சாங்கம் வரும்பொழுது தான் வருட பலன்களை சொல்லணும். பட் இப்பத்து காலகட்டத்தில் நம்ம we are taking English dates, அதனால் நாம் இந்த இங்கிலீஷ் நியூ இயருடைய ப்ரெடிக்ஷனை நம்ம பார்க்க போகிறோம். மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் இதோ. மேஷராசி அன்பர்களுக்கு 2026 ராசி பலன் எப்படி இருக்குது? மூன்றாம் இடத்துல குரு இருக்குது, நிறைய பிரயாணங்கள் இருக்கும். அன்டில் ஜூன், ஆஃப்டர் ஜூன் நீங்கள் ஏதேனும் இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு இருக்குது. அதுக்கு முன்னாடி கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களை நான் ப்ரூஃப் பண்ணோம், ப்ரூஃப் பண்ணோம், ப்ரூஃப் பண்ணோன்னு ஓடின்னு இருப்பீங்க. விரைய சனி இருந்துன்னு இருக்கு, அனாவசிய விரயங்கள் இருப்போம். ஒரு ரூபாய்க்கு 10 ரூபா கொடுத்து செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கலாம். இல்லாத விஷயங்களுக்காக செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் நிறையா இருந்துன்னு இருக்கு. மருத்துவ செலவுகள் ஏற்படும். கை கால் சம்பந்தமான உபாதைகள் இருந்துன்னு இருக்கும். சில நேரங்கள் மன ரீதியான கவலைகள் இருக்கும். கொஞ்ச நேரத்தில் அது சரியாகும். மேஷராசி என்பவர்களுக்கு சனி பகவான் பெரிய பாதகம் கிடையாது. எப்பவுமே தைரியம் வச்சுட்டா எல்லாமே உங்களை சாதகமாக வரத்துக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். மேஷராசி என்பவர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் விநாயகப் பெருமானோட வணங்கினா இந்த வருஷம் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். ரிஷபராசி நண்பர்களை 2026 ப்ரெடிக்ஷன் rasipalan இப்போ பார்க்க போகிறோம். ரிஷபராசிக்கு பல நாட்கள் சரியில்லை, இப்போ தான் நல்லா இருக்கு இல்லையா? எப்பவுமே இந்த சனி பகவானுடைய பார்வை 11ஆம் இடத்துலேருந்து பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். யாரையும் அப்புறம் நம்பக்கூடாது. தொழில் ரீதியாக ரொம்ப வேகமாக போகிறது நல்ல பலன்களை கொடுக்கும். இருப்பினும் யாரும் கூட்டு தொழில் இருக்கும்போது கவனம் என்பது தேவை. ரிஷபராசி என்பவர்களுக்கு பண வரவுகள் கூடி வரும். ஆஃப்டர் ஜூன் பார்த்தீங்கன்னா சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணங்கள் கண்டிப்பாக இருக்கும். சகோதர சகோதரிகளுக்கு படிப்பு, வேலை, திருமணம், தொழில் போன்ற விஷயங்கள் தடைகள் இருந்த விஷயங்கள்லாம் சரியாகும். ரிஷபராசி என்பவர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் கற்பக விநாயகப் பெருமான் வழிபாடு இந்த வருஷத்துக்குண்டான வழிபாடு. மிதுன ராசி நண்பர்கள் 2026க்குண்டான rasipalan. மிதுன ராசிக்கு ஒரு அற்புதமான பேர், புகழ், அந்தஸ்து கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலங்கள் உண்டு. பல விஷயங்கள்ல
மோதி முட்டி தடங்களான.
அதே சமயத்தில் பணம் சேர்க்கை. சார் பணத்துக்கு பிரயோஜனமாகுமா? எஸ், இந்த வருஷ கடைசிக்கு மேலே உங்களுக்கு நிறைய பண வரவுகள் கூடி வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். தொழில் தெரியாத தொழிலை பண்ணக்கூடாது, தெரியாத நபர்கள்ட்ட பழகி எல்லா உண்மையும் சொல்லக்கூடாது, கவனம் தேவை. இந்த வருஷம் பிளாக் மேஜிக், அதே மாதிரி தெய்வீக வழிபாடு போன்ற விஷயங்கள் நிறைய உங்களுக்கு மன யோசனைகளில் போகும். திருஷ்டிகள் இருக்கும், கவனம் என்பது தேவை. இந்த வருஷத்தில் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்மன். கடகராசி நண்பர்களுக்கு 2026 ராசி பலன் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். கடகராசி
அஷ்டம சனி முடிஞ்சு இப்போ தான் ப்ரீத்திங் டைம். ஸோ ஒவ்வொரு ஸ்டெப்பாக உங்களுக்கு நீங்கள் ஜெயிப்பீங்க. ஒரு பார்ன் பேபி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து இப்படியெல்லாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி உயரத்துக்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணங்களில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்க்கணும். விரைய செலவுகள், கல்யாண செலவுகள், குழந்தை வரம், அதே போன்று வீடு வாங்குறது, இடம் வாங்குறது கஷ்டம்தான். எல்லா விஷயங்களும்
லவ் பிரைஸ்ல சந்தோஷப்படுவீங்க.
கடகராசி என்பவர்களுக்கு சிரமம் இருந்தாலும்
உங்களுக்கு ஒரு ஒரு
பப்ளிக் செக்டர்ல இருந்துட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக
வரும். கடகராசி அன்பர்களுக்கு சேலஞ்சிங்கான இயர். இந்த வருஷம் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வ
பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால்
வழிபாடு
சிம்ம ராசி நண்பர்களே, அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு, சிவபெருமான் வழிபாட்டோட இந்த வருஷத்தை ஆரம்பிங்க. 2026 உங்களுக்கு சாதகம் நடக்கிறது. கவனம் என்பது தேவை. டக்குன்னு முடிவெடுக்கக்கூடாது. மாதிரி எல்லாரும் பேசுவாங்க. சில விஷயத்துல பொறுத்து காத்து இருந்து அதுக்கப்புறம் ஜெயிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருந்துட்டு இருக்கு. பல பேர் பல போட்டிகள் இருப்பாங்க. பேசுறதெல்லாம் உண்மை இல்லை, அதே மாதிரி சொல்கிற விஷயங்கள்லாம் உண்மை இல்லைங்கிறத எப்பவுமே மனசுல அளவில் எடுத்துக்கோங்க.
சொல்லுவாங்க. சில நேரங்கள் it get delay but you will success. நீங்கள் நிச்சயமாக சக்ஸஸ் ஆகிறதுக்குண்டான சூழ்நிலைகள் தேடி வரும். சிம்ம ராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால்
எப்பவுமே கௌரவம் முக்கியம். அந்த கௌரவத்தை
ever worry about that, you will success in your life. நிச்சயமாக நீங்கள் ஜெயிப்பீர்கள். சிம்மராசி அன்பர்கள் தெய்வ கடாட்சம் இருந்து தெய்வ வழிபாட்டு இருந்தால் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். டக்கு டக்குன்னு முடிவு எடுப்பீங்களே, அது இந்த வருஷத்தில் தவிர்த்துக்கணும். நெக்ஸ்ட் 2 இயர்ஸுக்கு இந்த வருஷத்தில் குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. So never ever worry about that. இந்த காலகட்டத்தில் கல்யாணம் பண்ணலாம், வீடு கட்டலாம், மற்ற புண்ணிய காரியங்கள் நல்ல காரியங்கள் எடுத்து பண்ணலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் ஏற்கனவே சொன்ன மாதிரி அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களுக்கு 2026 ராசி பலன் நம்ம பார்க்க போகிறோம். கன்னி ராசிக்கு பல பேர் சொல்லுவாங்க, 7ஆம் இடத்துல சனி இருக்குது, உன்னை போட்டு வாட்டா வாட்டு வாட்டி எடுத்துரும். எஸ், இதுக்கு முன்னாடி வாட்டி எடுத்துறதுக்கு, பட் இப்போ அப்படி இல்லை. குரு பகவான் 10ஆம் இடத்துல ஒரு நிரந்தரமான தொழில் கிடைக்கிறதுக்கு உண்டானதாக இருக்கும். பார்ட்னர்ஷிப்பில் கவனம் தேவை. சில நேரங்களில் திருமண விஷயங்களில் முடிவெடுக்கிறதுல கவனம் என்பது தேவை. டக்கு டக்குன்னு மூணாவது மனுஷாலை விட்டு பேச வைக்கக்கூடாது. பிரச்சனைகளை ரொம்ப அழகாக சால்வ் பண்ணுறது நல்லது. அப்படியே இழுத்துட்டே போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சில பயங்கள் அப்படிங்கிறது இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் மருத்துவரை சந்திக்கணும். சின்ன சின்ன விஷயங்களில் கவனம் என்பது தேவை. இந்த காலகட்டத்தில் பிறர் கூட சேர்ந்து தொழில் பண்ணும் பொழுது ரொம்ப கவனமாக பார்க்கணும். ரகசியம்னு சொன்னீங்கன்னா ரகசியம் அப்படி வந்துடும். அதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். கன்னிராசி அன்பர்களுக்கு சிரமந்தான், ஆனால் சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க. குரு வந்து ஜூன் மாதத்துக்கு மேலே 11ஆம் இடத்துல வர்றார். ரொம்ப டாப்பாக இருக்கும். பிரயாணங்கள் வெற்றியை தரும். பேச்சு உங்களுக்கு பண வரவுகளை தரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் மீனாட்சி அம்பாள் வழிபாடு. துளாராசி நண்பர்களுக்கு 2026க்குண்டான ப்ரெடிக்ஷன் ரொம்ப அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டங்கள். குரு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஆஃப்டர் ஜூன் நீங்கள் என்ன தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு யோசனைகள் அப்படியே தடுமாற்றங்கள் இருக்கும். But you will success in that. அதாவது ஒரு 6 மாதம் கஷ்டமாக இருக்குது, அதுக்கப்புறம் பழகிடும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்குண்டான வாய்ப்புகள். மறைமுக எதிரிகள் இருப்பாங்க. வேலை வாய்ப்பில் மேலே கூட வேலை செய்கிறவங்க, அதே சமயத்தில் உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க, அவங்க மூலமான தொல்லைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை ஆட்கள் மூலமான தொல்லைகள் அப்படிங்கிறது இருக்கும். இதெல்லாம் தாண்டி வருவீங்க. அரசியலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். பேச்சுக்கள் வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருந்துருக்கும். அதே மாதிரி திடீர் கனவுகள்லாம் பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். துளாராசி அன்பர்கள் பண விஷயங்களில் கவனமாக இருந்தால் போதும். ஆரோக்கிய விஷயங்களில் கவனமாக இருந்தால் போதும். இது எல்லாமே இறைவன் உங்களுக்கு துணை நிற்பார். பதவி, பேர், புகழ், அந்தஸ்து உண்டு. துளாராசி அன்பர்களுக்கு வணங்கக்கூடிய தெய்வம் அஷ்டலட்சுமி வழிபாடு, வெற்றி தரும் வழிபாடு.
விருச்சிக ராசி நண்பர்களுக்கு 2026க்கு உண்டான rasipalan நம்ம வந்து பார்க்க போகிறோம். குரு வந்து 8ஆம் இடத்துல இருக்கார். வருஷத்தினுடைய ஆரம்பம் குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறது அவ்வளோ விசேஷம் கிடையாது. 5ல் சனி, 4ஆம் இடத்துல ராகு. அதுக்கப்புறம் ஜூன் மாதத்துக்கு மேலே உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய காலமாக இருந்துருக்கு. இத்தனை வருஷம் இல்லாத படாத பாடுபட்ட நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியுன்றதுலேருந்து ஒரு பெரிய மாற்றங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். பேர், புகழ், அந்தஸ்து, நினைச்ச காரியம் லாபம். அதே மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் நினச்சது வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இத்தனை நாள் இருந்த போராட்டங்கள் மாறும். பலதும் கஷ்டப்பட்டு சாதிச்சுட்டு இருந்த விஷயம் இப்போ கேக் வாக்காக ஆஃப்டர் ஜூன் உங்களுக்கு அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. தெய்வ அனுகிரகம் ஒரு ஆத்திர
நல்லது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் காமாட்சி அம்பாள் வழிபாடு, மழைக்கோயில் முருகன் வழிபாடு, வெற்றி வழிபாடு. தனுசு ராசி நண்பர்களுக்கு 2026க்குண்டான rasipalan. இப்போ 7ல் குரு இருக்கார். வருஷத்தின் தொடக்கம் ஆஃப்டர் ஜூன் வந்து 8ல் போகிறார். குருவை வந்து எப்போவுமே 8ல் போகக்கூடாது. அதனால் டிசிஷன் மேக்கிங்கில் கொஞ்சம் ப்ராப்ளங்கள் வரலாம். ஃபேமிலியில், ஃபினான்ஷியலில் ஏதாவது குடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். மற்றபடி குரு பகவான் வருஷத்தின் தொடக்கத்தில் 6 மாதம் ரொம்ப அழகாக நல்ல முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்குது. எடுக்கக்கூடிய விஷயங்கள் சக்ஸஸாக இருக்குது. அஷ்டம சனி நம்மளை பாதிக்கிறத விட அர்த்தாஷ்டம சனி அதில் பாதி பாதிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அர்த்தாஷ்டம சனி இப்போ நடக்கிறது. ஸோ இதில் கவனம் என்பது தேவை. 3ஆம் இடத்துல ராகு இருக்கங்காட்டி கோபத்தை கட்டுப்படுத்துறது நல்லது. அவசரப்பட்டு எந்த காரியத்தையும் பண்ணக்கூடாது. திடீர் முடிவுகளை தவிர்த்துக் கொள்வது நல்லது. தனுசு ராசி என்பவர்களுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு மிகப்பெரிய துணை நிற்கும் அற்புத வழிபாடு.
மகர ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். 7ல் வரக்கூடிய குரு திருமண காரியம் வெற்றி பெறும். சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள், ரைட்டராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருந்துட்டு இருக்கிறவங்க, மீடியா துறையில் பணியாற்றுறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். பிரபல்யங்களுக்கு நல்ல லாபங்கள் உண்டு. அதே மாதிரி கட்சி, அரசியல் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு ஜூன் மாதத்துக்கு மேலே மிகப்பெரிய வளர்ச்சி வெற்றியை தரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு இத்தனை நாள் நான் மதிக்கலை, பேசலை, என் மனசில் இருக்கிறதெல்லாம் யார்கிட்ட சொல்லுவேன்னு சொல்லி வருத்தப்பட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல சான்ஸ் உண்டு. மனசில் இருக்கிறதெல்லாம் போய் நல்லதாக மாறக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலங்கள். மகர ராசி அன்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் ஐயப்ப சுவாமி வழிபாடு. கும்பராசி நண்பர்களுக்கு 2026 ராசி பலன் நம்ம பார்க்க போகிறோம். குரு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய முன்னேற்றம் தரும். லக்னத்தில் ராகு, அதாவது உங்கள் ராசியில் ராகு, சில நேரங்களில் இரிட்டேஷன் இருக்கும். 2ஆம் இடத்துல சனி, ஃபினான்ஷியலாக கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். அதே சமயத்தில் பணம் வந்தாலும் செலவுகள் இருந்துருக்கும். குடும்ப விஷயங்களில் சில சில கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். இதெல்லாம் மாறி வரும். 6ல் குரு போகும்போது உச்ச குரு உங்களுக்கு வேலையை நிறையா கொடுக்கும். நிறையா விஷயங்களில் கான்சன்ட்ரேஷன் மாறும். அதாவது இதிலிருந்து அதில் நான் டைவர்ஷன் ஆகிட்டேன், இதில் நான் வந்து டைவர்ட் பண்ணி என் மைண்டை இதில் செலுத்தி அதில் வேலை செய்கிறேன். பதவி, பேர், புகழ், அந்தஸ்து போன்ற விஷயங்கள் சக்ஸஸாக இருக்கும். கணவருக்கு மனைவி, மனைவிக்கு கணவருடைய ஆரோக்கியத்திலையும் அக்கறை என்பது தேவை. கும்பராசி என்பர்கள் நம்பிக்கை, சில பேர்த்து ரொம்ப நம்புவீங்க, அதில் ரொம்ப கவனம் தேவை. வழிபடக்கூடிய தெய்வம் ஐயப்ப சுவாமி, குலதெய்வ வழிபாடு. மீனராசி நண்பர்களை எதையும் சாதிக்கக்கூடிய திறமைகள் உங்களுக்கு இருக்குது. அப்போது ஏழரை சனி இருந்துட்டு இருக்குது. இது ஜென்ம சனி உடம்பை படுத்தும். சில நேரங்கள் நீங்கள் பேசும்பொழுது அதை மாற்றியும் தப்பாகவும் குறைத்தும் அனுப்பிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சோம்பேறித்தனத்தை விட்டுணும் வேகமாக செயல்படுத்துறது நல்லது. தான தர்மங்கள் பண்ணுறது மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். குரு பகவான் 5ஆம் இடத்துல வருது, ஒரு ஜாக்பாட்டான பிளேஸ். குழந்தை வரம். அதே சமயத்தில் என்னென்ன நல்ல காரியம் எதிர்பார்க்குறோமோ அந்த காரியங்கள் வெற்றி பெறும். பேர், புகழ், அந்தஸ்து தரும். பல கிரகங்கள் கெடுத்தாலும் குரு கொடுத்து விடுவார்னு சொல்லுவாங்க. குரு கொடுக்கக்கூடிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், வெற்றி நிச்சயம் உண்டு. அதே போன்று சில நேரங்களில் ராஜயோகங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். மீனராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு. இத்தனை நேரம் நம்ம மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் 2026க்குண்டான பலன்கள் நம்ம பார்த்தோம். வெறும் பலன்கள் வேலை செய்யுமா? வெறும் அதிர்ஷ்டம் வேலை செய்யுமா? No, never. நீங்கள் உழைக்கணும். உழைச்சி கஷ்டப்படும் போது ராசி நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த ராசியாக, ராசி பலனாக உங்களுக்கு வேலை செய்யும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ் ஐயர்.